அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பாடா, ஹோட்டல் வந்தாச்சு. காப்பி மட்டும் இல்லை, டிஃபனும் சேர்த்து சாப்பிட வேண்டியது தான். ஏன்னா இவன் இன்னும் எவ்வளோ தூரம் நடத்தி இழுத்துட்டு போவான்னு தெரியலையே. என்னது, மனசுக்குள்ளேயே நம்மளை திட்டுறா போல இருக்கு. திட்டட்டும். ஆஹா, என்னது, எதிர் டேபிளில் இன்ஸ்பெக்டர் வந்து உக்காடுறாரு. அடடே, போலீஸு! பேசாம இவனை மாட்டி விட்டுருவோமா? ரிமோட்டை காட்டுறானே, ஒருவேளை அழுத்திட்டா? வேண்டாம் வேண்டாம். ஹலோ இன்ஸ்பெக்டர் விஜய், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். உங்களை இந்த ஹோட்டலில் பார்க்குறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதில் என்ன இருக்குது? எல்லாருமே ஹோட்டலில் தானே சாப்பிடுவாங்க. அதான் நானும் ஹோட்டலுக்கு வந்திருக்கேன். ஓகே சார், உங்களை சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷம். என்னது, திடீர்னு இன்ஸ்பெக்டர் எந்திரிச்சு போகிறாரு? போகட்டும், நமக்கு கொஞ்சம் பயமாவது இல்லாமல் இருக்கும். சீக்கிரம் ஆர்டர் பண்ணு. இங்கே பாரு ஃபேட் பேபி, ஒரு வடை ரெண்டே ரெண்டு இட்லி தான் ஆர்டர் பண்ணுவேன். ஓகேவா? அது எனக்கு எந்த மூளைக்கு? ஆ, ஈசானி மூளைக்கு. அவ்வளோதான் என்னால் முடியும். வேண்டான்னு சொன்னால் அதையும் கேன்சல் பண்ணிவிடுவான். சரி, ஆர்டர் பண்ணு.
A few moments later.
அப்பாடா, இட்லியும் வடையும் வந்துருச்சு. ஆஹா, என்னது, வெச்சதுமே தட்டு காலி ஆயிடுச்சு. கொலப்பசியில் இருந்த நேரத்தில் நாம் கடத்தி இருக்கோம் ஐயா. காஃபி சொல்லு. சொல்லியாச்சு, காஃபியும் வந்தாச்சு. ஏய் பேபிமா, என்ன நீ மட்டும் எடுக்கிற? ஷேர் பண்ணி சாப்பிட்ணும், புரியுதா? கடவுளே, இப்போவே இப்படி இருக்கானே, போக போக நம்மளை பட்டினி போட்டே கொண்டுடுவான் போல இருக்கே. என்ன பேபிமா, காப்பியை அப்படி எட்டி பார்க்குற? காஃபி கண்ணுக்கு தெரியல, அதான் எட்டி பார்த்தேன். பார்த்து பேபிமா, உள்ள உளுந்துட போற.
Later.
என்னது, ஆள் நடமாட்டமே இல்லாத இடத்துக்கு வந்திருக்க? இந்த இடம்தான் உனக்கு சேஃப்டி. என்ன மறைக்கிற? ஆ? எவ்வளவு சீக்கிரமாக நான் கேட்குற பணம் என் கைக்கு வருதோ அவ்வளோ சீக்கிரமாக உனக்கு விடுதலை. ஏன் காரையே கடத்தி அதில் என்னையவே அடைச்சி வச்சு டீல் பேச போறியா? அறிவு கட்டவனே, இதுக்குன்னு வேற ஒரு காரையா கடத்திட்டு வர முடியும்? ஆ? 24 மணி நேரம் தான் உனக்கு டைம். அதுக்கு மேலே போனால் நான் கேட்குற அமௌண்ட்டுக்கு வட்டிக்கு மேலே வட்டி போட்டு தரணும், புரியுதா? என்னது வட்டியா? அசலே உனக்கு அதிகம், இதில் அதுக்கு வட்டி வேற தரணுமா? ரொம்ப பேசாமல் உன் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு சீக்கிரம் சொல்லு. என்ன அது, ரேஷன் கார்டில் பேர் போடுற மாதிரி வீட்டில் இருக்கிறவங்க லிஸ்ட்டை கேட்குறான் இவன்.
நாம் நம்ம பொண்ணை பற்றி சொல்லக்கூடாது, சொன்னால் ஆபத்தாயிடும். என்ன மனசுக்குள்ளேயே கணக்கு போடுறியா? இல்லை. அப்போ சீக்கிரம் சொல்லு. வீட்டில் என் மனைவி மட்டும்தான் இருக்கா. உனக்கு குழந்தையெல்லாம் கிடையாதா? கிடையவே கிடையாது. வாரிசே இல்லாமல் சொத்து சேர்த்து வச்சிருக்கியா? அது என்னோட இஷ்டம். அம்மா, நீ எவ்வளோ பணம் கேட்க போகிற? டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்புறமா சொல்கிறேன். அப்பாடா, இப்போவாது வாயை திறந்து டிஃபன்னு சொன்னானே, அது வரைக்கும் சந்தோஷம். படுபாவி, இருட்டான இடத்துல கொண்டு வந்து நம்மளை இப்படி கட்டி போட்டு வச்சுட்டானே. என்ன பேபி, பயமாக இருக்கா? வெளிச்சத்திலேயே வாழ்ந்தல்ல, கொஞ்ச நேரம் இருட்டில் இரு. எனக்கு உன்னை பார்த்தா தான் பயமாக இருக்குது. நான் என்ன புலியா சிங்கமா என்னை பார்த்து பயப்படுறதுக்கு? நீ கடத்தல்காரனாச்சே. நீ ஏன் பேபி என்னை கடத்தல்காரன் நினைக்கிற? ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டாக நினை. நான் என்னடா பாவம் செஞ்சேன்? என்ன போய் கடத்திட்டு வந்து இப்படி இருட்டில் அடைச்சி வச்சிருக்கியே. கோடீஸ்வரியா பிறந்துட்டியே. நான் மட்டுமா பிறந்திருக்கேன்? உன்னைத்தானே கடவுள் என் கண்ணில் காட்டினாரு. திட்டம் போட்டு நீ கடத்திட்டு பழிய கடவுள் மேலே போடுறியா? அவனன்றி அணுவும் அசையாது. நல்லா தானே பேசுகிற, கடத்துறது தப்புன்னு உனக்கு தெரியலையா? வயிறு இருக்கே, வயிறு வயிறு சத்தம் கேட்குதா? எல்லாருக்கும் தான் வயிறு இருக்குது. ஆனால் பாதி வயிறு நிறைய மாட்டேங்குது. அரைகுறையாக சாப்பிட்டா எப்படி நிறையும்? நான் பாதி மக்களோட வயிற்ற சொன்னேன். செய்யறது கடத்தல் வேலை, இதில் சமூக அக்கறை வேறையா? தொழில் எதுவாக இருந்தால் என்ன, சமூக அக்கறை இருக்கிறவன் தான் உண்மையான மனுஷன். இப்போ எனக்கு பசிக்குது. முதல்ல டீல், அப்புறம்தான் டிஃபன். ஓகேவா? என்ன மூச்சு வாங்குது? ஏண்டா லிஃப்ட் இல்லையா? வாழ்க்கையில் லிஃப்ட் இல்லைன்னா தான் வருத்தப்படணும். நம்ம போகிற வழியில் லிஃப்ட் இல்லைன்னா படிக்கட்டை தான் யூஸ் பண்ணணும். புரியுதா? பரதேசி ரெண்டு இட்லியும் பாதி காப்பியும் வாங்கி தந்துட்டு பஞ்சு டைலாக் பேசுகிறான் பாரு. ஆஹா, ஹவுஸ் ஓனர் பார்த்துட்டாரே, என்ன சொல்ல போகிறாரோ? ஏன் தம்பி, இவங்க யாரு? பார்த்தா தெரியல, சொந்தக்காரங்க. அப்பன்னா வாடகையில் ஒரு 2000 ரூபா சேர்த்து கொடுத்துருங்க. ஆஹா, 2000 ரூபா ஏற்றிட்டான் ஐயா. ஒரு ஆளுக்கு 2000 ரூபாய் அதிகம். அவன் உன்னை ஒரு ஆளாக நினைக்கல, போதுமா? அப்பாடா, ஒரு வழியா மேலே வந்தாச்சு. என்னது கயிறு நாற்காலி எல்லாமே ரெடியாக வச்சுட்டு வந்திருக்கிறான்.
என்ன பார்க்குற? முன்னேற்பாட்டோட தான் உன்னை கடத்தியிருக்கேன். எல்லாமே ஒரு நாள் வாடகைக்கு தான் எடுத்திருக்கேன், புரியுதா? வீட்டில் ஒரு பொருள் கூட கிடையாது. கமலஹாசன், ரஜினிகாந்த், விஜய் ஃபோட்டோ மட்டும் அங்கங்கே இருக்குது. பேபிமா, உன்னை வச்சு தான் என் பட்ஜெட் ப்ராப்ளத்தை சரி செய்ய போகிறேன். என்கிட்ட பணம்லாம் கிடையாது. ஏய் பிசி போல நீ பேசுனதை கேட்டேன். பணத்தையா திங்க முடியும்னு கேட்டல்ல, ஏன் திங்கிற? அதை அப்படியே என் பக்கம் கொட்டு, நான் பொறுக்கிக்கிறேன். பண்ணாட, நம்ம ஃபோனில் பேசினதை கேட்டுட்டு தான் நம்மளை கடத்தியிருக்கான். ஆமாம், எவ்வளோ கேட்போம் அமௌண்ட்டு? யோசிச்சுட்டு அப்புறமா சொல்கிறேன், போதுமா? என் வீட்டுக்காரரும் பொண்ணும் இந்நேரம் என்னை தேடிக்கிட்டு இருப்பாங்களே. பேபிமா, இந்த நாற்காலியில் உக்காரு, உன்னை நான் கட்டி போடணும். அட பாவி, கண்ணா பின்னான்னு கட்டுறானே. டேய் வலிக்குதுடா. ஐயோ எம்மா. ஏண்டா கயிறு கொஞ்சம் பெருசாக வாங்கியிருக்க கூடாதா? Budget problem baby. ஏண்டா எதுக்கு எடுத்தாலும் பட்ஜெட் ப்ராப்ளம் பட்ஜெட் ப்ராப்ளம்னு சொல்கிறியே, அப்புறம் எதுக்குடா என்ன கடத்துன? வெரி சிம்பிள் பேபி, என் பட்ஜெட் ப்ராப்ளத்திலிருந்து நான் ரிலீஃப் ஆகிறதுக்காக தான் உன்னை கடத்தினேன், போதுமா? அது மட்டும் இல்லை, நான் யாரையும் கொடுமைப்படுத்த மாட்டேன், புரியுதா? ஏண்டா என்னை கண்ணா பின்னான்னு கட்டி போட்டுக்கிட்டு கொடுமைப்படுத்த மாட்டேன்னு சொல்கிறியா? அப்போ இதுக்கு பேர் என்னடா? இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.